ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தோடு உங்ககிட்ட வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது ஷெரின்ஸ் கிச்சன் அவங்கள வந்து உங்களுக்கு தெரியும், ஷர்மிளா அக்கா. அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஷாப் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங். இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நாங்களும் வந்து வாங்கியிருக்கோம். நான் என்ன சாரீ வாங்கியிருக்கேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அவங்க வீடியோவே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்க்காதவங்களும் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அவங்க கட்டுற சாரீ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க வீடியோலேயே நிறைய பேர் கேட்குறதே வந்து பார்த்தீங்கன்னா சாரீ எல்லாம் எங்கக்கா வாங்குறீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து சாரீஸ்லாம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம வந்து சேல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்குங்க. அதே மாதிரி அவங்க சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன சாரீ என்ன ரேட்டில் இருக்குது, என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி டிசைனில் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். நான் வந்து பிளாக் கலர் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு பார்த்த உடனே வந்து இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்தேன். ப்ளவுஸ் வந்து பிங்க் கலரில், பார்டரும் பிங்க்ல இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் பிரிச்சுலாம் பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம எப்போவுமே சாரியெல்லாம் வாங்கினோம்னா அப்படியே பொத்தி பொத்தியெல்லாம் வைக்க மாட்டோம் பாருங்க. பிரித்து முதல்ல நம்ம வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. நிறையா வந்து கலெக்ஷன் இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக பா பாருங்கள். அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பார்த்ததுமே ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பிடிக்கும். எல்லா சாரியும் அந்த மாதிரி இருக்குது. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரை நான் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு என்ன சாரீ வேணும்னா கூட அவங்க அனுப்புவாங்க. இந்த சாரியே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி டிசைனில் வேறு வேறு கலர்ஸில் வேணும்னா கூட நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ நாள் உங்களுக்கு டெலிவரி ஆகும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் இருக்கும், டெஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், கமெண்ட்லேயும் நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு சாரீ தான் நீ எடுத்தியாமா அப்படின்லாம் வந்து நினைக்க வேணாம். இன்னும் ரெண்டு மூணு சாரீ பார்த்து வச்சுருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்றதுனால வாங்கினோம். இந்த இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி சூப்பராக அந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலே நான் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் பில் போர்டில் வாங்கலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கலர்ஸ்லாம் வேணா கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சாரீ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைனில் இருக்குது. அதே மாதிரி ஒரே கலர்லேயும் இருக்காது. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வாங்கியிருப்பாங்க. டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி வாங்கியிருப்பாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. அப்புறம் போச்சம்பள்ளி அந்த வந்து ரொம்பவே இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு சாரீ. அதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து சாஃப்ட் சில்க்கு, அதுக்கப்புறமா காட்டன் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது.
பார்டர் வச்சு ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்குது. கட்டுறதே கண்டிப்பாக தெரியாது. இப்போ நான் கட்டியிருக்கிற சாரியெல்லாம் எப்படா கழட்டும் அப்படின்ற மாதிரி இருக்குது, ஹெவியாக வெயிட்டாக. ஆனால் இது வந்து ரொம்ப லேசாக இருக்குது சாரியே. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து பிளாக் பிளாக் அப்படின்னா வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதை வந்து ஆனால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திட்டு வாங்காமல் இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது பிளாக்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலலாம் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்லாம் மாறி மாறி இருக்கும். ஆனால் பிளாக்லேயே இருக்கும். ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது கூட பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனு அனுப்புங்க. சில்கில் இருக்குது, காட்டனில் இருக்குது, அதுக்கப்புறமா இந்த மாதிரியும் சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் இருக்குது. இருங்க இது காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இது வந்து பூ மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா டிசைனாக ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு சாரீ வந்து இந்த மாதிரிலாம் சிம்பிளாக வந்து கட்டும் போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய எனக்கு ஃபேவரட்டாக இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் வாங்க முடியாது, அதனால் அப்பப்போ நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி எல்லாமே அப்படியே இருக்காது, ஏன்னா டக்கு டக்குன்னு காலி ஆகிடும். அடுத்தடுத்த மாடல் அடுத்தடுத்த டிசைன்லாம் நமக்கு வரும். இதே மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னோம்னா அவங்க வந்து ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு ஸ்டாக் வந்து இது பண்ணி. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே கட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒருத்தர் கட்டுற மாதிரி இந்த ஏஜில் இருக்கிறவங்க கட்டுற மாதிரிலாம் இங்கே எதுவுமே சாரியே இல்லை, எல்லாரும் கட்டுற மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம கட்டிட்டு போகலாம் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்ட் இந்த சாரீ எல்லாம். இது வந்து ப்ளவுஸோடவே கொடுத்துட்டாங்க நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேட்சிங்காக ப்ளவுஸோடு வந்திருக்கிறதுனால கட்டவே ரொம்ப சூப்பராக இருக்கும், லேஸாக இருக்கும். இதுவும் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்கும். ஃபுல்லாக செட்டிநாடு காட்டன் அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாமே வந்து பார்டர் வச்சு சூப்பரான பிளைன் சாரீ, ஆனால் பார்டர் வச்சு சூப்பராக இருக்குமா, அது கட்ட வந்து அழகாக இருக்கும் ரொம்பவே. பாருங்க, அதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தான், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட்டுன்னே சொன்னால் நம்ம வந்து அழுக்காயிடும், கட்டுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இந்த ஒயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட், இது அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கவே இந்த கலர் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஷெரின்ஸ் கிச்சன் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஆல்ரெடி அக்கா வந்து போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சாரியும் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படி இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவே ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்துட்டுருக்கு. நானும் அங்கே தான் இருக்கேன். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க. சாரீ எல்லாம் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி வந்து சீக்கிரமாக பண்ணிவிடுவாங்க. நிறைய Sarees இருக்குது, ஒவ்வொன்றும் அவங்க சேனல் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் எந்த மாதிரி மெட்டீரியல் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் ஷேர் பண்ண சாரீஸ்லாம் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது. அதனால் அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து ரேட்லாம் கேட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.